அனைவருக்கும் தமிழ்த்துகளின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை புத்திசாலி மீனவன். ஒரு மீனவன் ஒரு வித்தியாசமான ஒரு மீனை பிடிச்சான். அதை அந்த நாட்டு அரசனுக்கு அன்பளிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அரச சபைக்கு போகிறான். அங்கே அரசனும் அரசி அமைச்சர்கள் எல்லாரும் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கள சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மீனவன் வந்து அரசனுக்கு அந்த மீனை அன்பளிப்பாக கொடுத்தான். அந்த மீனை பார்த்த உடனே அரசனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உடனே ஒரு 100 பொற்காசுகள் அந்த மீனவனுக்கு பரிசாக கொடுத்தான். இதை பக்கத்துல இருந்து அந்த அரசி பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒரு சாதாரண ஒரு மீனுக்கு போய் 100 பொற்காசு யாராவது கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி அரசன்ட்டு அப்படியே மெதுவாக சொல்றாங்க. நீங்க இந்த மீனவனுக்கு 100 பொற்காசுகளை கொடுத்துட்டீங்க, அடுத்து உங்களுடைய வீரர்கள் ஏதாவது பெரிய சாதனை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த 100 பொற்காசுகளை தான் கொடுப்பீங்க. அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க? ஒரு சாதாரண மீனவனும் நம்ம செய்த ஒரு பெரிய செயலும் ஒன்றா, ஏன் நம்ம அரசன் இப்படி ஆயிட்டாருன்னு நினைக்க மாட்டாங்களா? அதனால நீங்க இப்ப என்ன செய்றீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த 100 பொற்காசுகளை திரும்ப வாங்கிருங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அரசன் யோசிச்சு பார்க்குறாரு, என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ அரசி ஒரு ஆலோசனை சொல்றாங்க. அந்த மீன் ஆண் மீனா பெண் மீனான்னு கேளுங்க. ஆண் மீன் அப்படின்னு சொன்னா எனக்கு வந்து பெண் மீன் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மீனை திருப்பி கொடுத்துட்டு பொற்காசுகளை வாங்கிருங்க. இல்லை பெண் மீன் அப்படின்னு சொன்னா இல்லை எனக்கு ஆண் மீன் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மீனை திருப்பி கொடுத்துட்டு பொற்காசுகளை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லவும் அரசன் யோசிச்சு பார்க்குறாரு. சரி, இது சரியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கேட்குறாரு. அப்பா, இது ஆண் மீனா பெண் மீனா அப்படின்னா அந்த மீனவன் என்ன பதில் சொல்றான் அப்படின்னா, அரசே, இது ஆண் மீனும் இல்லை பெண் மீனும் இல்லை, பொதுவான ஒரு மீன். இது வந்து கிடைத்தற்கு அரிய ஒரு அற்புதமான மீன். அதனாலதான் இத பரிசு உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கொண்டு வந்தேன். இது அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் கிடைக்காத மீன் அப்படின்னு சொன்ன உடனே மன்னனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. திரும்ப ஒரு 100 பொற்காசுகளை கொடுத்துட்டார்.
அரசி பார்க்குறாங்க, என்னடா கொடுத்த 100 பொற்காசுகளை வாங்கலான்னு பார்த்தா இப்போ கூடுதலாக ஒரு 100 கொடுத்து 200 பொற்காசுகள் ஆகி போச்சே அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ அவன் நன்றி சொல்லிட்டு திரும்பி வர்றான். இப்போ ரெண்டாவது கொடுத்த 100 பொற்காசுகள் அந்த பையில ஒரு சின்ன ஓட்டை இருந்தது. ஒரு பொற்காசு அந்த ஓட்டை வழியாக அப்படியே உருண்டு போய் கீழே விழுந்துச்சு. உடனே அந்த மீனவன் அப்படியே பரபரப்பாக தேடுறான், எங்கே போச்சு அப்படின்னு பார்த்து கீழே கிடந்த அந்த ஒரு பொற்காசுகளை அப்படி எடுத்து பத்திரப்படுத்திக்கிறான். இப்போ இதை அந்த அரசி பார்க்குறாங்க. பார்த்துட்டு, ஏங்க நீங்கள் 200 பொற்காசு கொடுத்தீங்க, ஆனாலும் இந்த மீனவன் ஒரு பொற்காசு உருண்டு போனதை சரி போனா போட்டுன்னு விடாம இப்படி தேடி பிடிச்சி எடுத்துட்டு வர்றாரு, இது ஒரு நல்ல செயலா? இதை காரணமாக வச்சு நீங்கள் 200 பொற்காசையும் வாங்கிருங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அரசனும் மீனவனை கூப்பிட்டு, ஏப்பா உனக்கு 200 பொற்காசு கொடுத்தேன், ஒரு காசு தவறி விழுந்தா யாராவது எடுத்துக்கிட்டுன்னு விட வேண்டியதானே, அதை ஏன் நீ இப்படி எடுக்கிற அப்படின்னு கேட்டதுக்கு அந்த மீனவனுடைய விளக்கம், மன்னா இது சாதாரண காசாக இருந்தால் நான் விட்டுருவேன், அந்த பொற்காசுல ஒரு பக்கம் உங்களுடைய முகம் பொறிக்கப்பட்டிருக்கு, யாராவது அதை மிதிச்சாங்கன்னா என்னால் தாங்க முடியாது, உங்களை அவமரியாதை பண்ண மாதிரி ஆயிரும். இன்னொரு பக்கம் நம்ம நாட்டினுடைய லட்சினை குறியீடு இருக்கு, அதனால தான் நான் பாதுகாப்பாக எடுத்து வச்சுக்கிட்டேன், உங்களை யாரும் அவமதிச்சா என்னால் தாங்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனேயும் இதை கேட்ட அரசன் இன்னும் மகிழ்ச்சியாகி இன்னும் 100 பொற்காசு கொடுக்குறார். இப்போ 300 பொற்காசு ஆச்சு. அரசி பார்த்தாங்க, நம்ம ஏதாவது சொல்ல சொல்ல இவன் புத்திசாலியா இருக்கான், கூடுதலாக 100 பொற்காசுகள் வாங்கிக்கிட்டே இருக்கான், அதனால இதோட நிப்பாட்டிக்கிடுவான் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அரசன்ட்ட சொன்னாங்க, நீங்கள் அந்த மீனவனை வழி அனுப்பி வச்சுருங்க, அவனுக்கு கொடுத்தது கொடுத்ததாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அரசனும் வழி அனுப்பி வச்சுட்டான். அந்த மீனவன் ரொம்ப மகிழ்ச்சியாக வீட்டுக்கு போனான். அப்போது சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் நம்ம அதை புத்திசாலித்தனமாக கையாண்டோம்னா நமக்கு பாராட்டும் பரிசும் நிச்சயமாக கிடைக்கும்.